நேற்று என்னென்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்குதா கணக்கில்? என்னென்ன பார்த்தோம்?
புள்ளி, கோடு, கோட்டுத்துண்டு, கதிர்.
கதிர், கோட்டுத்துண்டு, கோடு, புள்ளி, இதை பார்த்தோம்.
புள்ளி.
அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ண பார்க்க போகிறோம்னா இப்போ கோணங்கள் பற்றி பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்குறோம்?
கோணம்.
கோணங்கள், கோணங்களின் வகைகள். எதை பார்க்க போகிறோம்?
கோணங்களின் வகைகள்.
கோணங்களின் வகைகள் பார்க்க போகிறோம். கோணங்கள் வகைகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு கோட்டு துண்டு இணையுது இல்லையா? ரெண்டு கோட்டு துண்டு எப்படி எழுத? இது ஒரு கோடு, இது ஒரு கோடு, ரெண்டு கோட்டு துண்டு இப்படி சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோ. இந்த இடத்துல வர்றது கோணம். இந்த இடங்குது இல்லையா, இந்த இடத்துல வர்றது தான் என்னது? கோணம். அதை தான் எதில் அளக்கலாம்? இதில் அணைஞ்சு சொல்லலாம். இப்போ நம்ம கோணத்தின் வகைகள் பார்க்கலாம். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஜீரோன்னு இருக்குது, இங்கேயும் ஜீரோ இருக்குது, இங்கேயும் ஜீரோ இருக்கா? இருக்குதானே? ஆ, இப்போ ஜீரோவில் இருந்துச்சுன்னா இப்படி நேராக இருந்துச்சுன்னா, ரெண்டு கோடு நேராக இருந்துச்சுன்னா என்ன அதை பூஜ்ஜிய கோணம். என்ன அது இது?
பூஜ்ய கோணம்.
ஏன்னா பூஜ்ஜியத்துக்கு சமமாக இருக்கிறதுனால இது என்னன்னு சொல்கிறோம்?
பூஜ்ய
பூஜ்ஜிய கோணம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குறுங்கோணம். என்னது?
குறுங்கோணம்.
குறுங்கோணம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்படி குறுகி வருது, இப்படி என்ன அது குறுகி வருது. அப்போ இது குறுங்கோணம். இப்படி விரித்து வச்சா விரிகோணம். சரியா? இப்போ குறுகி இருந்துச்சுன்னா குறுங்கோணம், இப்படி விரிச்சு இருந்துச்சுன்னா என்ன அது விரிகோணம்.
விரிகோணம்.
சரியா? இப்போ விரிகோணம் தெரிஞ்சு, பூஜ்ய கோணம் தெரிஞ்சு, குறுங்கோணம் தெரிஞ்சிச்சு. சரியா? இது மூணு தெரிஞ்சிச்சா? அடுத்தது வந்து செங்கோணம்னு ஒன்று இருக்குது. இதுதான் செங்கோணம். நேராக இந்த கோடு எப்படி இருக்கும்? நேராக இந்த கோடுக்கு இந்த கோடு செங்குத்தாக இருக்கும். சரியா? இப்படி இருந்தால் என்னது?
செங்கோணம்.
செங்கோணம். சரியா? இப்படி இருந்தால் இது செங்கோணம். இப்படி வந்துச்சுன்னா இது வந்து நேர்கோணம். என்னது?
நேர்கோணம்.
நேர்கோணம். அப்போ பூஜ்ய கோணம் நம்ம என்னென்ன பார்த்தோம்? ஃபஸ்ட்டு பூஜ்ய கோணம், குறுங்கோணம், விரிகோணம், செங்கோணம், நேர்கோணம்.
பூஜ்ய நேர்கோணம்.
சரியா? இப்போ இதுக்கு பாகைகள் பார்க்கலாம். பாகைகள். அப்போ பாகைகள்னால் என்னென்னா இங்கே இருக்கு இல்லையா, இந்த ஜீரோவில் தொடங்குது, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது அப்படின்ட்டு நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்கும்.
இது கீழே அப்படியே ஒன்றுன்னு வச்சுன்னா மொத்தம் ஒரு வட்டத்துக்கு முந்நூற்றி அறுபது பாகைகள். அப்போது இந்த அரை வட்டத்துக்கு எத்தனை பாகைகள்னால் நூற்றி ஐம்பது பாகைகள். இதில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், கோணங்களை அளக்கிறோம். அப்போது இந்த கோணங்களை அளக்கிறப்போ இது நேராக இருக்கிறது என்ன கோணம் சொன்னோம்?
செங்கோணம்.
செங்கோணம். செங்கோணத்துக்கு எவ்வளோ டிகிரி போட்டுக்குதுன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கு?
தொண்ணூறு.
தொண்ணூறு டிகிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி குறுகலாக வர்றப்போ தொண்ணூறு விட என்ன அது கம்மியாகும். கம்மியாதான். இப்போ இவ்வளோ எவ்வளோ டிகிரி இருக்குதுன்னா அறுபது டிகிரி. எவ்வளோ இருக்கு? குறுங்கோணம் வந்து அறுபது டிகிரி. அப்போ தொண்ணூறை விட கம்மி. தொண்ணூறை விட கம்மியாக வந்தால் என்ன கோணம்? குறுங்கோணம். இப்போ பார், இப்போ என்ன அது தொண்ணூறை விட ஜாஸ்தி ஆயிடுச்சு. எவ்வளோ இருக்குது? நூற்றி முப்பதில் இருக்குது. அப்போ தொண்ணூறை விட நூற்றி முப்பது அதிகமாக கம்மியா?
அதிகம்.
அதிகம். அப்போ இது என்ன கோணம்? என்ன கோணம் இது?
விரிகோணம்.
விரிகோணம். சரியா? அப்போ விரிகோணன்றது தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமாக இருக்கிறது, குறுங்கோணன்றது தொண்ணூறு டிகிரிக்கு கம்மியாக இருக்கிறது, செங்கோணன்றது கரெக்டாக தொண்ணூறு டிகிரி இருக்கிறது வந்து என்னது? செங்கோணம். சரியா? இப்போ புரிஞ்சா? மெயினாக மூணு தெரிஞ்சுக்கணும் நம்ம: செங்கோணம், குறுங்கோணம், விரிகோணம். இன்னொன்று பூஜ்ய கோணமும் நேர்கோணம். இப்படி இருந்தால் நேர்கோணம். இது வந்து அவ்வளோ முக்கியம் இல்லை. நம்மளுக்கு முக்கியமானது முக்கியமானது எதுன்னா செங்கோணம், குறுங்கோணம், விரிகோணம். இப்போ நான் இதில் காமிக்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்களா? இப்போ இப்போ கோணத்தை நம்ம தோராயமாக சொல்லலாம். சொல்வீங்களா? இது என்ன கோணம்?
செங்கோணம்.
இது என்ன கோணம்?
செங்கோணம்.
அப்போ இது
குறுகோணம்.
இது
விரிகோணம்.
ஆ இவ்வளோதான் கோணங்கள் வந்து இவ்வளோதான். இது நம்ம எப்பயுமே என்ன பண்ணோம், ஞாபகத்தை வச்சுக்கணும். ஏன்னா இது இந்த இதில் பின்னாடி வர்ற கணக்கு கணக்குகளை இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ கரெக்டாக தொண்ணூறு டிகிரி இருந்தால் என்ன பண்ணும்? அதாவது இது கரெக்டாக இங்கே நேராக இருந்தால் என்ன கோணம் சொன்னேன்?
செங்கோணம்.
செங்கோணம். அப்போ தொண்ணூறு டிகிரிக்கு கம்மியாக போச்சுன்னா இப்படி, தொண்ணூறு டிகிரிக்கு வெளியே போச்சுன்னா ஓகே.
குறுங்கோணம். விரிகோணம்.
இது வந்து ஜீரோ கோணமும் சரி நேர்கோணமும் சரி ஒரே நேராக தான் இருக்கும். இப்போ வந்து நான் சொல்கிற கோணத்தை இங்கே யாருன்னா வந்து உக்காந்து என்ன பண்ணலாம், இதில் செஞ்சு காமிக்கணும். இல்லைன்னா இதில் செஞ்சு காமிக்கலாம். உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம். இப்போ நீங்கள் செங்கோணம், செங்கோணம் கரெக்டா? நேராக இருக்குதா பாருங்க. கரெக்டா? தொண்ணூறு டிகிரி வச்சு பார்த்தா கரெக்டாக இருக்குமா? நேராக இருக்குதா? அது கீழே இருக்கிறதுக்கு அதுக்கு நேராக இருக்கணும். ம் இப்போ தான் இது என்னது? இன்னும் நேராக நிற்கணும். இன்னும் ஆ, இது என்னது? ஆ, குறுங்கோணம். Very good. விரிகோணம். ஓகே, இது வந்து விரிகோணம். ஆ, வச்சிருங்க. அடுத்து யார் போகிறீங்க? ஆ, இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க?
செங்கோணம்.
செய்யுங்க. Very good. இப்போ விரிகோணம் செய்யுங்க. ஓகே, இப்போ குறுங்கோணம். ஆ, சூப்பர், அருமை. கைதட்டுங்களெல்லாம். இப்போ நூலில் செய்கிறோம் நம்ம. இது என்ன கோணம்? ஆ, இப்போ செங்கோணம் இப்போ செய் பார்க்கலாம். இது என்ன கோணம்? செங்கோணமா? நீ ஒரு தூக்கணும் இன்னும் கொஞ்சம். நீ ஆ, இதுதான் என்னது? குறுங்கோணம். ஆ, இது வந்து என்ன கோணம்? விரிகோணம். இது என்னது? விரிகோணம். இது என்ன கோணம்? விரிகோணம். சரி, இதை வீட்டில் செஞ்சு பார்ப்பீங்களா? ஓகே.